அனைவருக்கும் வணக்கம். TNPSCயோட மாதிரி வினா விடை தான் தமிழ் தகுதி அண்டு மதிப்பீட்டு தேர்வு கொஸ்டின் ஆன்சர் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், கீழ்காண்றவற்றில் எது கவிஞர் தேனரசன் படைப்பு இல்லை? ஆப்ஷன் டி தான் கரெக்டு, மழை பற்றிய பகிர்தல்கள். பொது மொழிக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் பி எட்டு. நெக்ஸ்ட்டு, காலம் கடந்த பெயரெச்சம் ஆப்ஷன் பி வினைத்தொகை. பாஞ்சாலி சபதத்தில் பாம்பை கொ கொடியவன் என்று அழைக்கப்படுபவன் துரியோதனன். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, துரியோதனன். காந்தியடிகள் தமிழகம் வந்த போதெல்லாம் அவரது மேடை பேச்சினை மொழிபெயர்த்த பெருமகனார் option C Thiruvika. Option C Thiruvika. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறில் திராவிட மொழிகளில் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் கால்டுவெல். Option D Caldwell. நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என புகழ்ந்துரை கவிஞர் பாரதியார். Option C Bharathiyar. உழைக்கும் மக்கள் தம தம் கலப்பையை மறக்க பாடும் பாடல் வகை எது? ஆப்ஷன் ஏ நாட்டுப்புற பாடல். நெக்ஸ்ட் கொஸ்டின், பகை என்னும் பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழியை தேர்க. ஆப்ஷன் ஏ சி தூது. ஆப்ஷன் சி தூது. நெக்ஸ்ட், தவறான ஒலி மரபு சொல்லை தேர்வு செய்க. புறக்குளரும். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, புறா குளரும். புறா குளரும். உழவு பற்றிய பழமொழியை தேர்வு செய்க. அகல உழுவதை விட ஆழம் ஆழ உழுவது மேல். அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். கூடா நட நட்புக்கு கேடாய் முடியும். இப்பழமொழியில் நாம் அறிவனவற்றை தேர்க. கூற்று ஒன்று, தீயவருடன் கொண்ட நட்பு துன்பத்தில் முடியும். கூற்று ரெண்டு, நட்பு நமக்கு கேடயம் போல பாதுகாப்பு தரும். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, கூற்று ஒன்று தான் சரி. நெக்ஸ்ட்டு, நும் மனை சிலம்பு கழி அயரினும் எம்மனை வதுவை நல் மனம் கழிக. இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா ஐங்குறு நூறு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. பாவகை பாவகையால் பெயர் பெற்ற சங்க இலக்கிய எட்டு தொகை நூல்கள். Option D Paripadal Kalithogai. Option D தான் கரெக்டு, பரிபாடல் கலித்தொகை. அகநானூறு டேஸ் எனவும் அழைக்கப்படுகிறது. நெடுந்தொகை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு, நெடுந்தொகை. அகன் அமர் காதல் ஐயா நின்னோடும் எழுவர் ஆனோம் என்று ராமன் யாரை குறிப்பிடுகிறான் அப்படின்னா வீடணன். ஆப்ஷன் டி தான் கரெக்டு, வீடணன். நெக்ஸ்ட்டு, ஒவ்வொரு சிவனடியார் பெருமையும் ஓர் அடியில் கூறும் நூலை பாடியவர் சுந்தரார். ஆப்ஷன் பி தான் கரெக்டு, சுந்தரார். திருவிளையாடற் புராணத்தில் உள்ள திருவிளையாடல்களின் எண்ணிக்கை அறுபத்தி நாலு.
ஆப்ஷன் சி தான் கரெக்டு, அறுபத்தி நாலு. முனைப்பாடியார் இயற்றிய அறநெறிச்சாரம் எத்தனை பாடல்களை கொண்டது? இரநூத்தி இருபத்தி அஞ்சு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அகர வரிசையில் அமைத்தெழுது. மீன் மண் முன் மான் மூடி மெல்ல மிளகு மேடு. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. மண் மான் மிளகு மீன் முன் மூடி மெல் மெல்ல மேடு. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. வேர்ச்சொல் காண்க. நாளம் அப்படின்னா நாள். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, நாள். பொருத்தமான விடையை தெரிவு செய்க. குழந்தை தனது ஒரு விரலை காட்டி இந்த விரல் சின்ன விரலா பெரிய விரலா என கேட்பது வினாவழு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, வினாவழு. பொருந்தாத கண்டறிக. தண்ணீர் தொட்டி. ஆப்ஷன் பி தண்ணீர் தொட்டி. நெக்ஸ்ட், அதிராயன் என்பதன் எவ்வகை பெயர்ச்சொல்லை குறிக்கிறது? காலப்பெயர். அதிராயன் ஆதிராயன் என்பது எவ்வகை பெயர்ச்சொல்லை குறிக்கிறது? காலப்பெயர். சொற்களை முறைப்படுத்துக. அம்பு விடும் கலையை ஏகலை என்றது தமிழ். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் தருக. நா அப்படின்னா நாக்கு. நான்னா நாக்கு. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ஒரு ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. தாள் தாள் தாள்னா தாலாட்டு, தாள்னா பாதம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு, தமிழாட்சி மொழியாக திகழும் நாடுகள் எவை? Ilangai, Singapore, Malaysia. Option A தான் கரெக்டு, இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. கிரேக்க அறிஞர் தாலமி தமிழகத்தின் முதன்மையான உள்நாட்டு வணிக மையமாக எந்த ஊரை குறிப்பிட்டுள்ளார்? கருவூர். ஆப்ஷன் டி தான் கரெக்டு, கருவூர். தமிழகத்தின் தலைநகராக சென்னையே இருக்க வேண்டும் என்பதற்காக தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம், தலையை கொடுத்தும் கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என முழங்கியவர் பா சாரி மா பெ சிவஞானம். ஆப்ஷன் டி தான் கரெக்டு, மா பெ சிவஞானம். நெக்ஸ்ட், அம்பேத்கரின் இயற்பெயர் ஆகும் பீமாராவ் ராம்ஜி. ஆப்ஷன் டி தான் கரெக்டு, பீமாராவ் ராம்ஜி. வாணிதாசனின் நூல்கள் தமிழச்சி கொடிமுல்லை தொடுவானம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு, தமிழச்சி கொடிமுல்லை தொடுவானம். ஆண்டி பண்டாரம் உனை வேண்டிக் கொண்டேனே என்னும் நாட்டுப்பாடலை ஒட்டி தீண்டாதார் விண்ணப்பம் பாடியவர் கவிமணி தேசிய தேசிக விநாயகனார். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், வேங்கடத்தில் குலசேகர ஆழ்வார் டேஸ் ஆக இருக்க விரும்பினார். படி. ஆப்ஷன் டி படி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்ணூற்றி ஒன்று சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று முதல் உலக தமிழ் மாநாட்டில் மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் எனும் தலைப்பில் சொற்பொழிவாற்றவர் தேவநாய பாவாணர். ஆப்ஷன் டி தான் கரெக்டு, தேவநாய பாவாணர். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் மகள் என பாரதியாரால் அழைக்கப்பெற்ற பெண் புலவர். ஆப்ஷன் ஔவையார். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, ஔவையார். கூற்றும் காரணமும். கூற்று: காவடி ஆட்டமும் மரத்தண்டின் இரு முனைகளிலும் சிற்ப வேலைப்பாடு உள்ள பலகையை பொருத்தி மூங்கில் குச்சிகளால் அரை வட்டமாக இணைக்கின்றன. காரணம்: கா என்பதற்கு பரந்தாங்கும் கோல் என்று பெயர். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கூற்றும் சரி, காரணமும் சரி. நெக்ஸ்ட்டு, மரக்கால் கூத்து என்று அழைக்கப்படுவது பொய்க்கால் குதிரை ஆட்டம். ஆப்ஷன் பி, மரக்கால் கூத்து அப்படின்னா பொய்க்கால் குதிரை ஆட்டம். உலக சரித்திரம் என்ற உலக புகழ் பெற்ற நூலின் ஆசிரியர் ஜவஹர்லால் நேரு. உலக சரித்திரம் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு. நெக்ஸ்ட்டு, உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடு. வளவன் கிணற்றுத் தவளை போல் வாழ்ந்தான். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. வளவன் குறுகிய அறிவுடையவன் ஆகவே வாழ்ந்தான். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடு. பாரியின் பறம்பு மலையின் புகழ் குன்றின் மேலிட்டு விளக்க விளக்குபோல் பரவியது. விளக்கு போல் பரவியது. பறம்பு மலையின் புகழ் ஓங்கியது. பறம்பு மலையின் புகழ் ஓங்கியது. கீழ்காணுவற்றில் செய்வினை வாக்கியம் எது? அமைச்சர் விருது வழங்கினார். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, அமைச்சர் விருது வழங்கினார். பின்வருவனவற்றில் வினாத்தொடர் அல்லாத ஒன்றை கண்டறிக. ஆப்ஷன் பி, வானகமே இளம் வெயிலே மரச்செறிவை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அடி நிமிர் வில்லா செய்யுட் தொகுதி அறம்பொருள் இன்பம் அடுக்கி அவ்வகை திறம்பட வருவது கீழ்க்கணக்கு நூல்கள். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, கீழ்கணக்கு நூல்கள். கணித மேதவையார் எந்த சமயத்தைச் சார்ந்தவர்? சமணம். ஆப்ஷன் பி சமணம். வாழ்வுக்குரிய அன்பு நெறியை கூறும் உயர்ந்த நூல் திருக்குறள் என்று பாராட்டியவர் யார்? ஆல்பர்ட் இஸ்வைசர். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு, தமிழ் மூவாயிரம் என அழைக்கப்படும் நூல் எது? திருமந்திரம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, திருமந்திரம். தேவநாய பாவாணர் கூற்று ஒன்று மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறார். கூற்று ரெண்டு செந்தமிழ் சொற்பிறப்பியலின் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர். கூற்று மூணு பள்ளி பறவைகள் என்ற நூலை எழுதியவர். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. கூற்று ஒன்று மற்றும் ரெண்டு சரி. தம் மீசை தம் மீது எச்சமிட்ட கொக்கை விழித்து விழித்து பார்த்து எரித்தவர் கொங்கணார். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, கொங்கணார். அட்டமா அட்டமாசித்திகள் இதில் அட்டம் என்னும் சொல்லின் பொருள் எட்டு. அட்டம் அப்படின்னா எட்டு. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. வள்ளைப்பாட்டு என்பது உலக்கைப்பாட்டு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, உலக்கைப்பாட்டு. நெக்ஸ்ட்டு, தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும் எந்தை நினை தருப்புகழை இயம் இவை இயம் இடல் வேண்டும் இயைபு சொற்கள் யாது? ஆப்ஷன் டி தான் கரெக்டு, வேண்டும் வேண்டும். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. சந்திப்பிழை அற்ற வாக்கியத்தை கண்டறிக. இந்த பூமியின் ஒவ்வொரு துகள்களும் எம் மக்களுக்கு புனிதமானதாகும். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. பிள்ளைத்தமிழுக்குரிய பருவங்கள் பத்து. ஆப்ஷன் பி பத்து. பாரதி தன் குயில் பாட்டில் பாடும் பாடல் வரிகளை கண்டறிக. பாட்டினை போல் ஆச்சரியம் பாரியின் மீசை இல்லையடா. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட், நீரிங்கு கடலெடுத்து என தொடங்கும் தமிழ்த்தாய் வாழ்த்து இடம் நீராங்கும் கடலெடு கடலெடுத்து என தொடங்கும் தமிழ்த்தாய் வாழ்த்து இடம்பெற்றுள்ள நூல் மனோன்மணி. ஆப்ஷன் டி தான் கரெக்டு, மனோன்மணி. ஊரோடு ஊரோடு தோற்றமும் உரிதன மொழியே என்று தொல்காப்பிய நூற்பாவிற்கு நூற்பாவிற்கேற்றதொரு இலக்கிய வடிவம். ஆப்ஷன் பி உலா. குறம் என கூறப்பெறும் சிற்றிலக்கிய வகை எது? குறவஞ்சி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, குறவஞ்சி. நெக்ஸ்ட்டு, ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருள் தரும் சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. புலி புலி. புலினா விலங்கு, புளினா பழம், புளிப்பழம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, விலங்கு பழம். சரியான தமிழ் சொல்லை தெரிவு செய்க. ஃபாக் ஃப்ளாக் ஆர்ட்ஸ் நாட்டுப்புற கலைகள். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, நாட்டுப்புற கலைகள். ரேவதி என்ற புனைப்பெயரில் படைப்புகள் எழுதியவர் நா பிச்சைமூர்த்தி. ஆப்ஷன் பி தான் கரெக்டு, நா பிச்சைமூர்த்தி. அணிகளின் இலக்கணத்தை கூறும் நூல்களில் முதன்மையானது தண்டி அலங்காரம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு, தண்டி அலங்காரம். நெக்ஸ்ட்டு, பழமொழிகள். ஆங்கில பழமொழிக்கு இணையான தமிழ் பழமொழியில் சரியானதை கண்டறிக. Art is long but life is short. கல்வி கரையிலே கற்பவர் நான் சில. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கல்வி கரையிலே கற்பவர் நான் சில. Art is long but life is short. Next, கன்னியாகுமரியில் உள்ள திருவள்ளுவர் சிலை அமைப்பதற்கு மூன்று டன் முதல் எட்டு டன் வரை எடை உள்ள டேஸ் கருங்கற்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. முந்நூற்றி அறுபத்தி எண்ணூற்றி ஒன்று கற்கள். முந்நூற்றி அறநூற்றி சாரி மூவாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஒன்று கருங்கற்கள். மூவாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஒன்று. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றும் பாடியவர் பாரதியார். நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் அப்படின்னா பாரதியார். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. திங்கள் ஞாயிறு மழை என இயற்கையை வாழ்த்து வாழ்த்துவதாக தொடங்கும் காப்பியம் எது? சிலப்பதிகாரம். Option B Silappatikaram.
முதிரையும் சாமையும் வரகும் மொய் மொய்ம்மணியைக் குதிரவா குதிரவாளிகளும் குதிரவாளியும் களம் குவித்த குன்றே என இவ்வரிகள் குறிக்கும் நிலம் முல்லை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு, முல்லை. திரிகடம் என்னும் நூலின் வெண்பாக்களின் எண்ணிக்கை நூறு வெண்பாக்கள். ஆப்ஷன் ஏ நூறு வெண்பாக்கள். திரிகடம் என்னும் நூலின் வெண்பாக்களின் எண்ணிக்கை நூறு வெண்பாக்கள். நெக்ஸ்ட்டு, கலிங்கத்து பரணியின் பாட்டுத் தலைவன் முதற் குலோத்துங்க சோழன். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, முதற் குலோத்துங்க சோழன். தமிழ் முதல் அகராதி என சது அகராதி இயற்றியவர் வீரமாமுனிவர். வீரமாமுனிவர். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. சரியான அகர வரிசையில் அமைந்த தொடரை தேர்க. மண்டூகம் மலையில் மாய் மாய்ந்தது. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. படி என்னும் வேர்ச்சொல்லின் வினையெழப் பெயரை தேர்ந்தெடு. படி அப்படின்னா படித்தவர். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, படித்தவர். வா என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தை தேர்ந்தெடுக்க. வந்து. வா அப்படின்னா வந்து. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, வந்து. அமர்ந்தான் என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை தேர்க. அமர்ந்தான் அப்படின்னா அமரு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, அமரு. பொருத்துக. செய்யுளிசை அளபெடை நல்லாபட பறை. இன்னிசை அளபெடை கெடுப்பதும் உம். சொல்லிசை அளபெடை வரினிசை இ. ஒற்றளபெடை எங் எங்கிறவன். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, நாலு மூணு ரெண்டு ஒன்று. நெக்ஸ்ட்டு, மூடு பனி மூடு பனி என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு வினைத்தொகை. மூடு பனி என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு வினைத்தொகை. நெக்ஸ்ட்டு, முகத்தை குறிப்பது டேஸ் பெயராகும். சினப்பெயர். ஆப்ஷன் டி தான் கரெக்டு, சினப்பெயர். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் மாணவன் என்று தம்மை அறிவித்து கொண்டவர் யார்? G O Pope. Option A தான் கரெக்டு, ஜி யு போப். தமிழ் மாணவன் தமிழ் மாணவன் யார் குறிப்பிடுகிற தம்மை அறிவித்து கொண்டவர் அப்படின்னா G O G U Pope. சேர நாட்டில் இருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்கள் ஒன்று தந்தம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, தந்தம். அடையாற்றில் ஔவை இல்லா இல்லம் நிறைவேற்ற நிறைவே சாரி நிறுவப்பட்ட ஆண்டு எது? அடையாற்றில் ஔவை இல்லம் நிறுவப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. தீம்பிழி எந்திரம் பந்தல் வருந்த என கரும்பை பிழியும் எந்திரம் பரு பற்றி கூறும் நூல் எது அப்படின்னா பதிற்று பத்து. ஆப்ஷன் பி தான் கரெக்டு, பதிற்று பத்து. திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழி பெயர்த்தவர் யார்? G O G Pope. Option C தான் கரெக்டு, ஜி யு போப்.
தத்துவ சுர தத்துவ சரடு, இரு இருமை, அறிவியல் நுட்பம், படிமம், அங்கதம் ஆகியவற்றை உத்திகளாக கொண்டு கவிதை படித்தவர் தருமு சிவராமு. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. பிகுசி, ரேவதி ஆகியன புனை பெயர்களில் படைப்புகளை எழுதியவர் நா. பிச்சைமூர்த்தி. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. காட்சிக்கு புலியாக கொடுமை மாலாக கவிதைகளை பாய்ச்சுபவன் கவிஞன் ஆவான் என்று கூறியவர் முடியரசன். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, முடியரசன். கொடுக்கப்பட்டுள்ள பெயர்களுள் கரிசலாங்கண்ணியின் பெயர் அல்லாத ஒன்றினை கண்டறிக. நாணப்பச்சிலை. கரிசலாங்கனி கரிசலாங்கனி பெயரை அல்லாத ஒன்றினை கண்டறிக அப்படின்னா நாணப்பச்சிலை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. தமிழ் மொழி தோற்றமும் வளர்ச்சியும் என்ற ஆங்கில கட்டுரை எழுதியவர் சி. இலக்குவனார். ஆப்ஷன் பி தான் கரெக்டு, சி. இலக்குவனார். வசன நடை கைவந்த வள்ளலார் என்று அறிமுகம் நாவலை நாவலரை பாராட்டியவர் யார்? பரிதிமாற் கலைஞர். ஆப்ஷன் பி தான் கரெக்டு, பரிதிமாற் கலைஞர். எப்பண்பின் அடிப்படையில் நாடகக்கலை அமைந்துள்ளது? போல செய்தல். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, போல செய்தல். இரண்டு வாக்கியங்களுக்கு இடையே வரும் சரியான இணைப்புச் சொல்லை அறிக. அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திரை. அறிவு என்பது நாம் தற்போது அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பதோடு முடிந்து விடுகிறது. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, ஏனெனில். ஆப்ஷன் சி ஏனெனில். விடைக்கேற்ற பொருத்தமான வினையை தேர்க. அன்னம் கூடை முடிந்தாள். அன்னம் என்ன செய்தாள்? ஆப்ஷன் சி தான் கரெக்டு, அன்னம் என்ன செய்தாள். துவா து வா என்பதன் எதிர்ச்சொல் யாது? பறித்தல். ஆப்ஷன் டி தான் கரெக்டு, பறித்தல். பொருத்தமற்ற இணையை தேர்க. இங்கே இருப்பது சில காலம் இதற்குள் ஏன அகம்பாவம் இதனால் உண்டோ ஒரு லாபம் எண்ணிப்பார் தெளிவாகும். இப்பாடலில் இடம்பெற்றுள்ள நயங்கலியின்படி பொருந்தாத எதுகை மோனை இயைபு எது என கண்டறிந்து எழுதுக. இருப்பது இதனால் இணை மோனை. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நெக்ஸ்ட், கீழ்காணுவற்றில் செயற்பாட்டு வினை வாக்கியம் எது? பாண்டியன் பரிசு பாரதிதாசனால் பாடப்பட்டது. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. பாண்டியன் பரிசு பாரதிதாசனால் பாடப்பட்டது. கீழ்காண்பவற்றில் கட்டளை தொடர்கள் எவை? ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ஒன்று, ரெண்டு, மூணு ஆகிய மூன்றும் கட்டளை தொடர்கள். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றாற்று உருவாக்குக. ஒருவர் புலவர்களில் மருதன் இள இளநாகனார் சங்ககாலம். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. மருதன் இளநாகனார் சங்ககால புலவர்களில் ஒருவர். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு, தாளறி தாளற்றி தந்த பொருளென்று வள்ளுவர் உரைப்பது. ஆப்ஷன் சி தன் முயற்சியால் ஈட்டிய பொருள். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. குடும்பம் என்னும் சொல்லை முதன் முதலில் இடம்பெற்ற நூல் எது? திருக்குறள். ஆப்ஷன் டி தான் கரெக்டு, திருக்குறள். குடும்பம் என்னும் சொல் முதன் முதலில் இடம்பெற்ற நூல் அப்படின்னா திருக்குறள்.
பிரெஞ்சு தேசிய நூற்கூடத்தில் மாணிக்கவாசகர் த பிள்ளைத்தமிழ் சரளி புத்தகம், புதுச்சேரி அம்மன் பிள்ளைத்தமிழ் முதலிய நூல்கள் உள்ளன என என்று கூறியவர் தனிநாயக அடிகள். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, தனிநாயக அடிகள். கன்னிமார் நூலகம் அமைந்துள்ள இடம் சென்னை எழும்பூர் எழும்பூர். ஆப்ஷன் பி தான் கரெக்டு, சென்னை எழும்பூர். Thank you.